சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
மல்லிகா அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தியுள்ளார்கள். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். அவரும் அவர் குடும்பத்தார்களுக்கும் குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் நீண்ட காலம் வாழ வேண்டுமாகும். இங்கே வந்திருக்க பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை. சுவாமி
வாங்கம்மா, வாங்க வாங்க. சீக்கிரம் போ, வீடியோ எடுத்துட்டு போய் கொடுக்கணுமா? பிறந்தநாள் பாட்டு அப்படியே போட்டு விடுங்கம்மா. சொல்லியிருக்கிறேம்மா. சார், இந்த கையில் ஒரு மாதிரி மன்னிச்சுங்க, இந்த கையில் கொடுக்கணும். பழைய ஞாபகத்தில் பண்ணிட்டேன், மன்னிச்சு பரவாயில்ல சார், மன்னிச்சுங்க சாமி. வாங்க சாமி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பூங்கு பெருஞ்சன்னலோடு கயல் புகழ பூங்குவளை பொழுதில் கண்பொழுப்ப தேங்காத உத்திருந்த சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீர் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீர் பாவாய். வான் உயிர் வாழாத மலிவளம் சுரக்க மன்னன் கொள்முறை அரசு செய்க குறைவிழா உயிர்கள் வாழ்க நான்முறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திரா அன்னதான பிரபு ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் அவரை என்றும் மறவாத வரம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா.
அன்னைக்கு பிறந்த நாள் ஆச்சா, அதனால தான்.
சரணம் வர மாட்டேங்குது, அதுக்கு வாய சரணமே. சுவாமியே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே ஓம் ஸ்ரீ ஹரிகிருஷ்ணானந்த ஐயப்ப சுவாமியே.